அப்புறம் என் காரில் எனக்கு பின்னாடி சாமி உட்காந்துக்கிட்டாங்க. சாமிக்கு பக்கத்தில் அந்த பக்கத்தில் வந்து ராகணபதி அண்ணா உட்காந்துக்கிட்டாரு. சுதாமா மதர்ஸ்லாம் ஹட்டில் தான் இருந்தாங்க. கார் அதே மாதிரி நாங்கள் வெளியில் ஓட்டிகிட்டே வந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து பின்னால் அந்த கார் வந்தது. நாங்கள் ஆசிரமத்தை விட்டு வெளியில் வந்த உடனே காரை நிப்பாட்ட சொன்னாங்க சாமி. காரை நிப்பாட்டிட்டு சாமி வந்து இறங்குனாங்க. நான் கதவு திறந்து விட்டேன். இறங்கிட்டு கார் மேலே ரொம்ப நேரம் கையை வச்சுட்டு இருந்தாங்க. இருந்துட்டு என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு you take Ra Ganapathi to his house directly அப்படின்னு சொன்னாங்க. நான் நான் சரி சாமின்னு சொல்லிட்டேன். அப்புறம் சாமி வந்து நின்னாங்க. சாமி போகிறக்கா நாங்கள் வெயிட் பண்ணோம். இல்லை நீங்கள் போங்க முதல்லன்னு சொல்லி என்னையும் ராகணபதி அண்ணாவும் வழி அனுப்பிட்டு நாங்கள் நேராக போனோம். நான் சொன்னேன், நம்ம ஆகாஷ் ஹோட்டலில் தான் தங்கியிருக்கோம்.